யாருக்காக இயேசு அவதரித்தார்? வேத புத்தகமாகிய தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனின் சில துளிகள். அகில உலகத்துக்காக அவதரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்று. இயேசுவுடைய முதலாம் வருகையை குறித்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சங்கீதத்தின் மூலமாக ஆக்கியோனுக்கு தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பரலோகத்திலே ஒரு திட்டம், தீர்மானம் போடப்பட்டது. ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினால் தேவனுடைய திட்டம் உடைக்கப்பட்டு மனுஷ குலத்திற்கு பாவமும் சாபமும் உட்பிரவேசித்தது. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே இருந்த நல் உறவு உடைக்கப்பட்டு சாத்தானுக்கும் மனிதனுக்கும் இடையே மனிதனை சீர்கேடடைய செய்கிற, ஒழுக்க கேடடைய செய்கிற, ஒழுங்கின்மையாக்குகிற, அசுத்தத்தை தூண்டுகிற வஞ்சக உறவு ஏற்படுகிறது. இதனால் மனுக்குலம் பாவம் சாபம் பெற்று அழிவை கண்டார்கள். இதனால் நியாயப்பிரமாணமாகிய பத்து கட்டளைகள் மனுக்குலத்திற்கு கொடுக்கப்பட்டது. தீர்க்கதரிசிகள் நல்வழியையும் எச்சரிப்பையும் சொன்னார்கள். எதுவும் மனிதனை நல்வழிப்படுத்தவில்லை. இழந்த தேவ உறவை மறுபடியும் உண்டாக்கவும் முடியவில்லை. எனவே பரலோகத்தில் ஓர் தீர்மானம் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாகவும் நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் சொல்லுகிறபடி, நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாய் இருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன் என்று. இப்படி செல்ல பிள்ளையாக இருந்த குமாரனுக்கு முன்பாகவும் தேவதூதர்களுக்கு முன்பாகவும் பரம சேனைகளின் திரள்களுக்கு முன்பாகவும் ஒரு தீர்மானம் போடப்பட்டது. அதன் விபரம் அது என்னவென்றால், பிதாவாகிய தேவன் தன் சொந்த பிள்ளையாகிய நேசகுமாரனை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை அகில உலகத்தின் பாவத்திற்காகவும் பாவம் சாபம் போக்கும் பரிகாரியாகவும் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் இழந்து போன தேவ உறவை இணைக்கும் பாலமாகவும் பிரிவினையாகிய தடுப்புச் சுவரை உடைக்கவும் மனிதர்களுக்கு மனம் திரும்புதலையும் பரலோக காரியங்களை வெளிப்படுத்தி மனிதர்களை சீர்படுத்துகிற நல்வழியில் நடத்துகிற போதனைகளை உபதேசிக்கிற போதகராகவும் பாவ மன்னிப்பை கொடுக்கிறவராகவும் அந்த பாவத்தை கழுவி சுத்திகரிப்பதற்காக இரத்தம் சிந்துவதற்காகவும் வியாதிகளை எல்லாம் தன் சொந்த சரீரத்தில் ஏற்றுக்கொள்வதற்காகவும் சாத்தானுக்கும் மனிதனுக்கும் இடையே ஏற்பட்ட பாவ உறவினால் அடிமைத்தனத்திற்குள்ளாக மரண இருளுக்குள்ளாக எலிப்பொறிக்குள் மாட்டியிருந்த மனிதர்களை விடுவிக்கும்படியாகவும் பூலோகத்திற்கு மனிதனாக இயேசு என்னும் பெயரில் அனுப்பும்படியாக இன்று உம்மை ஜெனிப்பிக்கிறேன் என்று போட்ட தீர்மானம்தான் கன்னி மரியாளின் கர்ப்பத்தில் பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டு பூமிக்கு வந்த அருணோதயம் இவர்தான். நம் ஒவ்வொருவருக்காகவும் இயேசு அவதரித்தார். இந்த நாளை நாம் கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடுகிறோம். ஆகிய இயேசுவின் முதல் வருகையானது மனிதர்களை இரண்டாம் வருகைக்கு ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தி அவர் செல்ல பிள்ளையாக வீற்றிருந்த பரலோகத்தில் கூட்டிச் சென்று அழிவை காணாமல் நித்திய ஜீவனை பெற்று யுகா யுகமாய் வாழ வைப்பதே தேவ திட்டம். மனிதன் இழந்த தேவ சாயலை மறுபடியும் பெற்று அவருக்கு முன்பாக வீற்றிருந்து அவரை தரிசிக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதையே நாம் கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடுகிறோம். எங்களை வாழ வைப்பதற்காக, எங்களை நல்வழிப்படுத்துவதற்காக, எங்களை சீர்படுத்துவதற்காக வந்த அருணோதயமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். அல்லேலுயா.